என்னதான் வந்து கிளாஸில் உட்காந்து ஒரு லென்ஸில் வந்து ஒரு லைட் இப்படி போகுது, போச்சுன்னா அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகி இந்த சைடில் வரும், இப்படி தான் வந்து அது வந்து டிவியேட் ஆகும். இது எல்லாத்தையும் என்ன தான் நம்ம சொன்னாலும் உண்மையாக ஒரு லென்ஸை நீங்கள் கையில் வச்சுக்கிட்டு சூரிய ஒளியை எடுத்து ஒரு சின்ன ஒரு பேப்பரை நீங்கள் எரித்து பார்க்கும்போது உங்களுக்கு கிடைக்கிற அந்த ஹேண்ட்ஸ் ஆன் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குல்ல, அது மாதிரியான ஒரு எக்ஸ்பீரியன்ஸை தமிழ் கூட உங்களுக்கு கொண்டு வரணும். தமிழ் வந்து சும்மா செய்யுள், மனப்பாட பகுதி, திருக்குறள் ஒரு 10 திருக்குறளை மனப்பாடம் பண்ணிட்டு ஒப்பிச்சுட்டு போகிறது மட்டும் தமிழ் கிடையாது. உலகத்தை நீங்கள் தெரிஞ்சுக்க போகிறீங்க இந்த லேப்ஸ் மூலமாக. குவாண்டம் கம்ப்யூட்டிங்னா என்ன, பயோடைவர்சிட்டினா என்ன, உங்களுக்கு வந்து ஃபோட்டோசிந்தசிஸை பற்றி பாடல்கள் இருக்குது. எவ்வளவோ கிராமர் படிப்பீங்க, ஆனால் இப்போ கிராமர் இங்கே வந்து ஒரு கேமாக மாறப்போகுது. தொல்காப்பியத்தோட எல்லா ரூல்ஸும் வந்து இங்கே ஒரு கேமாக மாறப்போகுது. அந்த கேமில் நீங்கள் கம்பீட் பண்ண போகிறீங்க, உங்கள் கூடயே கம்பீட் பண்ண போகிறீங்க. போன வாரம் நீங்கள் பண்ணதை விட இந்த வாட்டி கிராமரில் நான் பெட்டராக பண்ணுறேன். இது உங்கள் கூட மட்டும் இல்லாமல் நீங்கள் போட்டி போட போகிறது தமிழ்நாட்டில் இருக்கிற மாணவர்கள் கூட, வேர்ல்டில் இருக்கிற தமிழ் மாணவர்கள் கூட. தம்பா லேப்ஸ் வந்து UAEயில், சிங்கப்பூரில், மலேசியாவில், யூஎஸில், யூரோப்பில் இருக்கிற பசங்க எல்லாமே பயன்படுத்த போகிறாங்க. அப்படி பயன்படுத்தும் போது வேர்ல்டோட ஆவரேஜ் என்ன, உங்களோட ஆவரேஜ் என்னன்ட்டு நீங்கள் பார்க்க போகிறீங்க. நிறைய டிஃப்ரெண்ட் ஸ்கில்ஸ் உங்களுக்கு தமிழில் வந்து இதில் வந்து கொண்டு வரும்.